அனைவருக்கும் வணக்கம். இது ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் உடைய accident care individual policy. அதாவது தனிப்பட்ட முறையில் விபத்து காப்பீடு எடுத்து பயன்பெறுவதற்கு இந்த பாலிசியை எடுத்து நீங்கள் பயன்பெறலாம். ஸோ இதில் என்னென்ன விஷயங்கள் கொடுத்துருக்காங்க அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். So key features. So இதில் வந்து என்னென்னா தனிப்பட்ட நபர் தான் எடுக்க முடியும். லைஃப் டைம் ரினியூவல் பண்ணிக்கலாம். ஏஜ் என்ட்ரி பார்த்தீங்கன்னா 18 வயசுலேருந்து 70 வயசு வரை என்ன செய்யலாம், உள்ள உள்ள நபர்கள் எடுத்துக்கலாம். டிபெண்டன்ட் சில்ட்ரனாக இருந்தால் 5லேருந்து 25 வயசு வரையும் எடுத்துக்கலாம். Policy term 1 year, 2 year, 3rd year, 3 வருஷமும் சேர்த்து கூட பிரீமியம் கட்டினீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டும் வழங்கப்படுது. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி பாலிசிகளை கொடுக்கணும் அப்படின்றதையும் ஒரு வரைமுறை கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுடைய கெயின்ஃபுல் இன்கம் அதுல இருந்து பார்ட் ஏ, அதாவது டேபிள் ஏல உள்ளவங்களுக்கு 225 மடங்கும், டேபிள்ல பில இருக்கிறவங்களுக்கு 180 மடங்கும், டேபிள் சில இருக்கிறவங்களுக்கு 100 மடங்கும் வழங்கப்படுகிறது. அது என்ன டேபிள் ஏ அப்படின்றவங்க யாருன்னா ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லெவல்ல இருக்கக்கூடிய நபர்களை தான் டேபிள் ஏ அப்படின்னு சொல்லுவாங்க. டேபிள் பி அப்படின்றவங்க மேனுவலா ஒர்க் பண்ணக்கூடியவங்க. ஸோ வீட்டில இருந்தா கடையில இருந்தா அந்த மாதிரி மேனுவலா ஒர்க் பண்றாங்களோ அந்த மாதிரி இருக்கிறவங்க. டேபிள் சின்றவங்க ஹெசார்டஸ் ஒர்க், அதாவது விபத்துகள் ஏற்படக்கூடிய லேத்து கம்பெனியில் ஒர்க் பண்றவங்க, எலக்ட்ரிக்கல் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க, ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நிறைய விதமான பாதிப்புகள் வரும். அவங்களுக்குரிய பிரீமியமும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் பார்க்க பார்க்க தான் உங்களுக்கு அது தெரியும். ஸோ இதில் வந்து என்னென்ன விஷயங்களுக்கு வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா, ஏன் நீங்கள் என்னன்னா ஏதாவது ஒரு விதத்தில் நம்ம இறந்து போயிட்டோம்னா நம்மளுக்கு என்ன செய்யும், நம்ம எடுத்திருக்கக்கூடிய சம் இன்சூர்டுடைய தொகை நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அதுதான் ரிஸ்க் கவரேஜ். டேபிள் ஏல ரிஸ்க் கவரேஜ் மட்டும் தான் கொடுப்பாங்க. டேபிள் பியில் பார்த்தீங்க அப்படின்னா டிசபிலிட்டி, அதாவது ஆக்சிடென்ட் டெத் மட்டும் தான் டேபிள் ஏல கவர் ஆகுது. அப்போ பாலிசி நீங்கள் போடும் பொழுது அது உங்களுடைய ஏஜென்ட் கிட்ட கன்ஃபார்மாக பார்த்து சொல்லிடணும். உங்களுக்கு பாலிசி டேபிள் ஏ செலக்ட் பண்றீங்களா, டேபிள் பி செலக்ட் பண்றீங்களா. டேபிள் ஏ வந்து என்னன்னா ஒரு முதலாளித்துவம் அப்படின்றத மாதிரி வச்சுக்கோங்க. டேபிள் பி சூப்பர்வைசர் அந்த மாதிரி லெவல்ல இருக்கிறவங்க, டேபிள் சி ஏற்கூடிய லேபரரா இருக்கிறவங்க. ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு மெயினா தெரிஞ்சுக்க வேண்டியது. இதுல வந்து டேபிள் பில பாத்தீங்கன்னா ஆக்சிடென்டல் டெத் இருக்கு, பெர்மனன்ட் டோட்டல் டிசபிலிட்டி இருக்கு, பெர்மனன்ட் பார்சியல் டிசபிலிட்டி இருக்கு, டிசேபிள்மெண்ட் இருக்கு. ஸோ இதுக்கெல்லாம் வந்து என்ன செய்வாங்க, நிறுவனத்துல இருந்து அதுக்குரிய சலுகை உங்களுக்கு கிடைக்கும். ஆனா டேபிள் சில தான் முக்கியமானது ஒண்ணு, டெம்பரவரி டோட்டல் டிசேபிள்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னா வீட்டிலேயே முடமா என்ன செய்யறது, ஒரு 2 மாசமோ ஒரு மாசமோ முடமா இருக்கிறது. அதாவது நகல முடியாது, காலை தூக்க முடியாது, கையை தூக்க முடியாது, அங்கேயே வீட்டில தான் இருக்கணும். எந்திரிச்சு எங்கேயுமே வேலைக்கு எதுவுமே சரியில்லை முடியாத ஒரு சூழ்நிலையில வீட்டிலேயே இருக்கக்கூடிய சூழ்நிலை. இதுக்கு வந்து நிறுவனம் உங்களுக்கு வாரத்துக்கு 15,000 ரூபாய் தருது. அந்த ஒரு ரீசனுக்காக அந்த பர்டிகுலர் டேபிள் சி எடுக்கும் பொழுது உங்களுக்கு என்ன செய்யும், என்ன கிடைக்கும், பிரீமியம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். ஏன்னா இந்த பெனிஃபிட் யாருக்கு கிடையாது, டேபிள் ஏக்கு உள்ளவங்களுக்கு கிடையாது, டேபிள் பிக்கு உள்ளவங்களுக்கு கிடையாது, டேபிள் 3க்கு உள்ளவங்களுக்கு மட்டும்தான் இந்த விதமான உங்களுக்கு சலுகைகள் வழங்கப்படுகிறது.
நெக்ஸ்ட்டு ஆக்சிடென்டல் டெத்து எல்லாத்துக்குமே தெரியும், என்ன என்ன இருக்கோ ஆஸ் யூஸ்வல் அதை வந்து கொடுத்துருவாங்க. பர்மனன்ட் டிசபிலிட்டினாலும் அது அந்த சர்டிஃபிகேட்டு ஹாஸ்பிட்டல் இதில் வச்சு என்ன எவ்வளோ தூரம் டிசபிலிட்டி இருக்கோ அதுக்கு. அதுக்கப்புறம் இந்த ஃபிங்கர் போனது, கால் போனது, கை போனது, இந்த மாதிரி ஒரு கண்ணு போனது, இதெல்லாம் வந்து அதுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குன்னு உங்களுக்கு என்ன செஞ்சுருப்பாங்க, இந்த ஃபார்மில் கொடுத்துருப்பாங்க. இந்த பிடிஎஃப் தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள், அதை நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் மெயின் ஃபீச்சர்ஸ் என்னன்றதை மட்டும் தான் நம்ம இதில் பார்க்குறோம், வேற ஒன்றும் கிடையாது. அது முக்கியமாக என்ன இதில் வந்து உங்களுக்கு என்ன இருக்குன்னா ஆம்புலன்ஸ் சார்ஜஸ் உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி குழந்தைகளுக்கு வந்து அந்த இயரில் இறந்து போயிட்டாங்க, பேரண்ட் இறந்து போயிட்டாரு ஒருத்தர் அப்படின்னா அந்த குழந்தைகள் ஒரு சில்ட்ரன் இருந்தால் 10,000, ரெண்டு சில்ட்ரனாக இருந்தால் 20,000 ரூபாவும் கொடுக்குறாங்க. இது வந்து ஒன்ஸ் இன் லைஃப் டைம் மட்டும்தான், ஏன்னா அந்த அந்த பாலிசி ஆர்டரில் மட்டும்தான் கொடுக்க முடியும். ஆம்புலன்ஸ் சார்ஜ் ஏறக்குறைய 5,000 ரூபா வரை என்ன செய்யறாங்க, ஸ்பெண்ட் பண்றாங்க. டிராவல் எக்ஸ்பென்ஸ் ஒன் ரிலேட்டிவ், இப்போ நீங்க வந்து இண்டிவிஜுவல் பாலிசி எடுத்துட்டு வெளியூரோ வெளிநாட்டிலேயே நீங்க இருக்கீங்க, ஏதோ ஒரு சம்திங் ஆச்சு அப்படின்னா டிராவல் எக்ஸ்பென்சஸ் வந்து நீங்க எடுத்துக்கூடிய சம் இன்சூர்ல இருந்து 1% அல்லது 50,000 ரூபாய் வரையும் யாராவது உங்களை ரிலேட்டிவ் வந்து அங்கிருந்து உங்களை பிக்கப் பண்ணிட்டு வர்றதுக்காக நிறுவனம் தருது. உங்க வெஹிக்கிளோ இல்லை நீங்க வச்சிருக்கிற வெஹிக்கிள் ஏதாவது ஆயிடுச்சு, இல்லை உங்க வீடு ஏதாவது டேமேஜ் ஆயிடுச்சு அந்த இன்சிடென்ட்ல அப்படின்னா அதுக்கு வந்து என்ன செய்யறாங்க, டேபிள் பிஎன்சில 10% சம் இன்சூர்டு கொடுக்குறாங்க. மேக்சிமம் எவ்வளவு கொடுப்பாங்க அப்படின்னா 50,000 வரையும் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் இப்போ அடிபட்டுருச்சு, பர்ச்சேஸ் ஆஃப் பிளட் வாங்குறதுக்கு சம் இன்சூர்ல இருந்து 5% அதிகபட்சமா 10,000 வரையும் கொடுக்குறாங்க. அடுத்து டிரான்ஸ்போர்டேஷன்ஸ் ஆஃப் இம்பார்ட்டன்ட் மெடிக்கல், இப்போ வந்து ஒரு சில மருந்துகள் வந்து நம்மளுடைய சரௌண்டிங்ல கிடைக்காது, அது வெளி மாநிலத்தில இருந்து கூட வரலாம், இல்லை வெளிநாட்டுல இருந்து கூட என்ன செய்யலாம் வரலாம். அதற்கு சம் இன்சூர்ல இருந்து ஒரு 5%-உம் அதிகபட்சமா 20,000 ரூபாய் என்ன செய்யுது நிறுவனம் தருகிறது. அதுக்கப்புறம் இதுல வந்து ஆப்ஷனல் கவர்னு இருக்கு. ஸோ இதுல வந்து லெட்டர்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கிறதுனால நான் ஜஸ்ட் ஆல்ரெடி எழுதி ப்ரிப்பேர் பண்ண வச்சதுல உங்களுக்கு என்ன செய்யறேன் அந்த விஷயங்களை எடுத்து சொல்றேன். ஸோ ஆப்ஷனல் கவர்ல வந்து பாத்தீங்கன்னா மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் எக்ஸ்டென்ஷன், இதுல வந்து என்னதுன்னா மெடிக்கல் இப்போ இமீடியட்டா ஆக்சிடென்ட் ஆகுதுன்னா ஒன்னு என்ன செய்ய வேண்டியிருக்கும், நிறைய விதமான அமௌண்ட்டுகள் நமக்கு செலவாக வேண்டியிருக்கும். அந்த டயத்துல இந்த ஆக்சிடென்ட் பெனிஃபிட் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இதுல வந்து 25% ஆஃப் வேலிட் கிளைம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சம்மூஷன்ல இருந்து 10% என்ன செய்யலாம் லிமிட் கொடுக்குறாங்க. மேக்சிமம் 5 lakhs வரையும் இந்த பாலிசி வந்து என்ன செய்ய முடியும், ஆக்சிடென்ட் அந்த மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் ஆப்ஷனல் கவர்ல இருந்து மட்டும் யூஸ் பண்ணிக்க முடியும். அடுத்து ஹாஸ்பிட்டல் கேஷ், இப்போ நம்ம முடியாம என்ன செய்யறோம், ஹாஸ்பிட்டல்ல இருக்க அடிபட்டு அதுக்கு வந்து ஒரு நாளைக்கு பர் டேக்கு வந்து 1000 ருபீஸ் தராங்க. மேக்சிமம் அந்த பாலிசி ஆண்டுல வந்து 60 நாளும் அதுக்கப்புறம் இந்த இது வந்து என்னன்னா ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, உடனே நம்ம வந்து இது பண்ண முடியல, அதாவது கட்டு போட்டு வந்துடுறோம். அதுக்கப்புறம் 2-3 நாள் கழிச்சு என்ன செய்ய முடியல, நடக்க முடியல, எதுவுமே செய்ய முடியலன்னா அதுக்கப்புறம் போய் அட்மிட் ஆனாலும் வித்தின் 30 டேஸ்க்குள்ள அட்மிட் ஆனாதான் இந்த 100 rupees per day நம்ம வந்து கிளைம் பண்ண முடியும். அந்த மாதிரி ஒரு அக்கரன்ஸ், ஒரு நிகழ்வுக்கு, ஒரு ஆக்சிடென்ட் நேரத்துல 15 நாள் வரை என்ன செய்ய முடியும், கிளைம் பண்ணிக்க முடியும். பாலிசி காண்டில் வந்து பாத்தீங்கன்னா 60 நாள் வரையும் கிளைம் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஹோம் கன்வென்ஷன் சொல்றாங்க. இதுக்கு வந்து பர் டேக்கு வந்து, அதாவது வீட்டுல இருந்தே ஒரு மருத்துவர் என்ன செய்யறாரு, இந்த விஷயங்களை நீங்க வீட்டுல இருந்தே பாத்துக்கலாம், நாங்க ஒரு நர்ஸை மட்டும் அப்பப்ப உங்கள்ட்ட வந்து செக் பண்ண அனுப்புறோம் அப்படின்னு ஒரு டாக்டர் கன்சல்ட் பண்ணி என்ன செய்யறாங்க, உங்களை வந்து உங்களுடைய வீட்டுல வச்சே ட்ரீட்மெண்ட் பாத்துக்கோங்க அப்படின்னு அவர் மூலியமா சொல்லும் பொழுது பர் டேக்கு வந்து 500 rupees தராங்க. இதுவும் சேம் கண்டிஷன் தான், 15 நாள் வரையும் ஒரு நிகழ்வுக்கு தர்றாங்க. பாலிசி காலத்துல வந்து 60 நாள் வரையும் கிடைக்குது. கியூமுலேட்டிவ் போனஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்னன்னா அந்த பாலிசி ஆண்டுல உங்களுக்கு எந்த விதமான ரிஸ்க்கும் நடக்கல, அடுத்த வருடத்துக்கு நீங்க கடந்து போகும்பொழுது உங்களுக்கு 5% அதுல இருந்து என்ன செய்யுது, இன்க்ரீஸ் ஆகும். இது எவ்வளவு வரையும் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னா 50% 150 மடங்கு மாறுற வரையும் வந்தா மாறும். அதுக்கு மேல இது என்ன, அது இன்க்ரீஸ் ஆகாது. ஸோ பாலிசியை வந்து வித்தின் 30 டேஸ்க்குள்ள நீங்க என்ன செய்யணும், ரெனியூவல் பண்ணணும் ஒவ்வொரு வருடமும். ஸோ இதுதான் மிக முக்கியமான இந்த இண்டிவிஜுவல் பாலிசி. ஸோ கேட்டதற்கு ரொம்ப நன்றி. பாலிசி எடுக்க விரும்புகிறவர் கண்டிப்பாக ஆட் டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் கொடுப்பேன். இல்லை இந்த வீடியோவை உங்களுக்கு ஏதாவது முகவர்கள் அனுப்பியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவர்களை தொடர்பு கொண்டு அந்த பாலிசிகளுக்கு என்ன செய்யுங்க, எடுப்பதற்கு முயற்சி பண்ணுங்கள். மிகவும் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய பாலிசி. அதை உணர்ந்து உங்களுடைய self individual accident care policy எடுத்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். மேலும் தகவலுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். Thank you.